கன்னியாகுமரியில் தலைமை ஆசிரியை வீட்டில் நகை பணம் கொள்ளை. கன்னியாகுமரி அருகே உள்ள அஞ்சுகோட்டுவிளை பகுதியைச் சேர்ந்தவர் தாஸ். இவரது மனைவி புளோரா, வயது அறுபத்திரண்டு. இவர் ஓய்வு பெற்ற பள்ளி தலைமை ஆசிரியை ஆவார். இவரது கணவர் இறந்துவிட்ட நிலையில் புளோரா தனியாக வசித்து வந்தார். இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு இவர் தனது உறவினர்களுடன் வேளாங்கண்ணிக்கு சென்றுள்ளார். இதனால் அவரது வீடு பூட்டப்பட்டு இருந்தது. இதனை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் நேற்று இரவு முன்பக்க கதவை உடைத்து உள்ளே புகுந்து அங்கு பீரோவில் இருந்த மூன்று பவுன் தங்க நகைகள் மற்றும் ரூபாய் பதினையாயிரம் ஆகியவற்றை கொள்ளையடித்து சென்றுவிட்டனர். இந்த நிலையில் பக்கத்து வீட்டில் வசிக்கும் உறவினர் புளோரோவின் வீட்டு கதவு உடைக்கப்பட்டு திறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனே இதுகுறித்து அவர் புளோராவுக்கு தகவல் கொடுத்தார். தொடர்ந்து இதுகுறித்து கன்னியாகுமரி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் கன்னியாகுமரி போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று விசாரணை நடத்தினார்கள். பின்னர் அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தபோது அதில் ஒரு சொகுசு கார் வந்து நிற்கும் காட்சி பதிவாகியிருந்தது. தொடர்ந்து அந்த காட்சிகளின் அடிப்படையில் போலீசார் கொள்ளையர்களை தேடி வருகின்றனர்.